ஆடவரின் அந்தரங்க ஆணுறுப்பில் சிக்கி உயிருக்கு போராடிய இரும்பு மோதிர வளையத்தை தீயணைப்பு வீரர்கள் வெட்டி மீட்டனர். ஈப்போ ராஜா பெர்மைசூரி பைமூன் மருத்துவமனைக்கு அவசரமாக அழைத்து வரப்பட்ட முப்பத்தி ஏழு வயது ஆடவரின் அந்தரங்க பகுதியில் உள்ள மோதிரத்தை துண்டிக்க அழைப்பு வந்தது. அந்த இடத்தை பார்த்தபோது ஒரு மனிதனின் ஆணுறுப்பில் இரும்பு வளையம் சிக்கியிருப்பது தெரிந்தது. தகவல் கிடைத்ததும் மருத்துவமனைக்கு விரைந்து வந்த ஈப்போ தீயணைப்பு மீட்பு படையினர் சில சிரமங்களுக்கு இடையில் இரும்பு மிகவும் தடிமனாக இருப்பதால் சிறப்பு உபகரணங்களை பயன்படுத்தி வளையத்தை வெட்ட தீயணைப்பு வீரர்கள் பதினைந்து நிமிடங்கள் எடுத்தனர் என்று அவர் விளக்கினார். நேற்று இரவு பத்து பத்து மணியளவில் ஆணுறுப்பில் இரும்பு வளையம் சிக்கி நேரமாக ஆக வீங்கி வேதனையால் துடித்த ஆடவரை உடனடியாக சிகிச்சைக்கு மருத்துவமனைக்கு கொண்டு வரப்பட்டது என்று மேலும் தகவல் கூறப்பட்டது.